வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே இருபது இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இறை உணர்வும் அற உணர்வும் என்பது குறித்து பேசுகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே என்று ஒரு பாடல் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அது சாதாரண வாழ்க்கையிலே ஒவ்வொருவரும் கேட்கிற கேள்விதான். ஆண்டவன் அன்பும் கருணையுமானவன் என்று சொல்கிறீர்களே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம், இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு எதிரிகள் என்று எல்லோரும் கேட்பதற்கான ஒரு எளிய விடைதான் அந்த பாடல் வரிகள். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள், ஆண்டவன் அன்பும் கருணையுமானவன் தான், செய்யும் செயலுக்கு ஏற்ப விளைவுகளை தருகிறான், அவ்வளவுதான். இந்த உலகத்திலே எத்தனையோ கோடிக்கணக்கான இன்பங்களை அள்ளி கொடுத்திருக்கிற இயற்கை அனுபவிக்க சொல்லுகிறது. அனுபவிக்கும் போது தவறான வழியில் தவறான செயல்களை புரிந்துவிட்டால் அதற்கேற்ற விளைவுகளை மட்டும் நீங்கள் ஏன் துன்பம் என்று எடுத்துக்கொள்கிறீர்கள்? அது ஆண்டவனின் கருணை, இயற்கையின் கருணை என்றே எடுத்துக்கொள்ளுங்கள் என்றால் திருந்துவதற்கான ஒரு நல்வாய்ப்பினை உங்களுக்கு அந்த இயற்கை அல்லது இறைநிலை அல்லது இருப்பு நிலை, நான் அடிக்கடி சொல்வதுதான், நீங்கள் எந்த பெயர் வேண்டுமானாலும் வைத்து அழைத்துக் கொள்ளுங்கள், அது தருகிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் குறிப்பிடுகிறார். ஒரு கார் ஓட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த வேகத்தில் ஓட்ட வேண்டும், இந்த முறைப்படி ஓட்ட வேண்டும் என்பது இருக்கிறது. ஆனால் அதை முறை மாறி வேகமாக தடுமாறி ஓட்டி விபத்து ஏற்பட்டால் மட்டும் அந்த இயற்கையை நொந்து கொள்வதிலே என்ன பலன்? அது செயலுக்கேற்ற விளைவு என்பதாகத்தான் அமைகிறது. இங்கே ஒரு செய்தியை நீங்கள் கவனிக்க வேண்டும். நாம் செய்கிற செயல் சமயங்களில் நமக்கு தீங்கு விளைவிக்கிறது என்பது மட்டுமல்லாமல் பிறருக்கும் தீங்கு விளைவிக்கிறது என்பதனை கருத்தில் கொண்டு மனதில் நிறுத்தி கொண்டால் நாம் அற உணர்வோடு செயல்படுவோம். செய்யும் செயலிலே ஒரு ஒழுங்கை ஏற்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கும் தனக்கும், அதாவது நமக்கும் தீங்கில்லாத வகையிலே அறநெறியிலே வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிற நிலை, அதைத்தான் அற உணர்வு என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள். எந்தெந்த இடத்திலெல்லாம் நீங்கள் இறை உணர்வு பேசுகிறீர்களோ அங்கே தொக்கி இருக்க வேண்டும் அற உணர்வு. செய்கிற செயல்களிலே ஒரு ஒழுங்கு, யாருக்கும் எவருக்கும் தீங்கில்லாத வகையிலே வாழ்க்கையை தன்னுடைய செயலை ஒழுங்குபடுத்திக் கொள்கிற அந்த அற உணர்வு என்பது கூடவே வர வேண்டும் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.